திருச்சி அருகே நீலவனேஸ்வரர் கோவிலில் நடிகை நளினி குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே அமைந்துள்ள திருப்பைஞ்சீலி கிராமத்தில் அமைந்துள்ள நீலிவனேஸ்வரர் கோயிலில் பிரபல திரைப்பட நடிகையும் தயாரிப்பாளருமான ராமராஜன் மனைவியுமான நளினி தனது குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டு கோயில் தல வரலாறு புத்தகம் மற்றும் மூலவர் புகைப்படமும் அவருக்கு கோயில் நிர்வாகத்தினர் வழங்கினர். தொடர்ந்து அங்கிருந்த பக்தர்கள் நளினியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் இன்று வெயிலின் தாக்கத்தினால் கோயில் வளாகத்தில் சிறிது தூரம் நடந்து வந்த நளினி தரையின் சூடு தாங்காமல் ஓடி வந்து மண்டபத்தின் நிழலில் நின்று சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு திரும்பவும் நடந்து சென்றார். பக்தர்களின் வசதிக்காக கோயில் வளாகத்தில் தேங்காய் பார் விரிப்பது தற்பொழுது அனைத்து கோயில்களும் நடைமுறையில் உள்ளது. ஆனால் இங்குள்ள கோயிலில் தேங்காய் நார் பாய் விரிக்காமல் இருந்தது ஏன் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
Flix9 <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix9 ஓடிடிக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
OTT.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்துறேன்.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.